الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاقرؤوا ما تيسر من القرآن. وقال أيضا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, வியாபார ஸ்தலங்களை, இஸ்லாமியர்களினுடைய வீடுகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைந்து அல்லாஹ் ரமலானிலே வழங்குகிற அனைத்து பாக்கியங்களையும் அடையக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் எல்லாம் ரமலானை எதிர்நோக்கி இருக்கிறோம். ரமலானில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் குர்ஆன் ஓதுவது. நாம் ரமலானில் மட்டும் நாம் ஓதுகிறோம், அது ரமலானில் மட்டும் ஓதப்படக்கூடியதல்ல. எல்லா காலங்களிலேயும் நாம் ஓத வேண்டும். நாம் மற்ற காலங்களில் ஓதாமல் எப்படி கழிக்கிறோமோ அதுபோல ரமலானை கடந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி, நினைவூட்டுவதற்காக வேண்டி திருக்குர்ஆன் ஓதுவது குறித்து, அதனுடைய சிறப்புகள் குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து உங்களால் முடிந்த அளவிற்கு ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இந்த உலகத்தில் அதிகம் வாசிக்கப்படுகிற ஓதப்படுகிற ஒரு நூல் எதுவென்று சொன்னால் திருக்குர்ஆன் தான். இரவிலும் சரி பகலிலும் சரி அதிகமாக ஓதப்படுகிற, ஒரு சலைவை எடு ஏற்படுத்தாத, சடைவை ஏற்படுத்தாத, மீண்டும் மீண்டும் ஓதுகிற போது ஆர்வத்தை தூண்டுகிற ஒரே நூல் கிதாப் என்று சொன்னால் அது திருக்குர்ஆன் தான். திருக்குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய முஅஜிஸா. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த முஅஜிஸாக்கள், அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டார்கள் என்பதற்காக வேண்டி நீடித்த நிரந்தரமான ஒரு முஅஜிஸாவாக அல்லாஹ் திருக்குர்ஆனை ஆக்கியிருக்கிறான். அழியாத முஅஜிஸா என்று நாம் பட்டியலிட்டால் ஏராளமான முஅஜிஸாக்களை பட்டியலிடலாம். அதிலே முதல் தரத்தில் இருப்பது திருக்குர்ஆன். திருக்குர்ஆனை ஓதுவதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நாம் அறிந்து கொண்டால் நாம் அதை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டோம். ஆனால் இது ஓதுவது குறித்து நாம் எவ்வளவு விஷயங்களை பேசினாலும் சரி, கேட்டிருந்தாலும் சரி, திருக்குர்ஆனை ஓதுவது என்பது ஆக குறைவாக இருக்கிறது முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில். வருத்தப்படக்கூடிய அளவிற்கு பல பேருக்கு குர்ஆன் ஓதுவதே தெரியாது, குர்ஆன் ஓத தெரியாத நிலைமையில் பல பேர் இருக்கிறார்கள். வாலிபர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். திருக்குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அடைந்து கொள்வதற்கு, நெருங்குவதற்கு ஏராளமான வழிகளை காண்பித்து கொடுத்தார்கள். தஹஜ்ஜத் தொழுகுவது, தஸ்பீஹாத்துகளை ஓதுவது, இஸ்திக்ஃபார் ஓதுவது, தான தர்மம் செய்வது, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது, உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது, இப்படி பல வழிகள் இருந்தாலும் அல்லாஹ்வை மிக இலகுவாக மிக விரைவாக அடைந்து கொள்வதற்கு, நெருங்குவதற்கு திருக்குர்ஆனை ஓதுவதை விடவும் மிக இலகுவான வழி வேறு எதுவும் கிடையாது. இன்னக்கும் லா தர்ஜூன இலல்லாஹி பிஷைஇன் அஃதல மிம்மா ஹரஜ மின்ஹு.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வை நெருங்குவதற்கு திருக்குர்ஆனை ஓதுவதை விடவும் மிக இலகுவான மிகச்சிறந்த வழி வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சமாவது நாம் ஓதினால் ரப்பினுடைய நெருக்கம் கிடைக்கும். ரப்பினுடைய நெருக்கம் கிடைத்து விட்டால் இந்த உலகத்தில் வேற எதுவும் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ்வோடு நெருங்கிவிட்டால் நமக்கு கவலைகள் இருக்காது, துக்கம் இருக்காது, எதிரியின் பயம் இருக்காது, காசு பணத்தினுடைய பிரச்சனை இருக்காது, எந்த தொந்தரவும் இருக்காது. அல்லாஹ் நமக்கு கிடைத்து விட்டால் அல்லாஹ்வை அடைவதற்கு திருக்குர்ஆனை ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு பக்கமாவது. இமாம்கள் எல்லாம் எப்படி ஓதி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பகலில் ஒரு குர்ஆன், இரவில் ஒரு குர்ஆனை ஓதி இருக்கிறார்கள், தொழுகையில் ஒரு குர்ஆனை ஓதி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய பாரம்பரியமிக்க நம்முடைய முன்னோர்கள் அந்த வழியாக வந்தவர்கள் இன்றைக்கு நம் நாம் திருக்குர்ஆனை பார்த்து கூட ஓதத் தெரியாத நிலையில் நாம் இருக்கிறோம். அப்படி ஓதத் தெரிந்தாலும் அதை எடுத்து ஓதுவது கிடையாது. எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் தொழுகைக்கு நாம் எப்படி நேரத்தை நாம் ஒதுக்குகிறோமோ, நம்முடைய சுய தேவைக்காக வேண்டி, உண்ணுவதற்காக வேண்டி, குடிப்பதற்காக வேண்டி, நம்முடைய உடலை சுத்தம் செய்வதற்காக வேண்டி எப்படி நாம் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதற்கென்று நாம் நேரத்தை ஒதுக்குகிறோமோ, அதுபோல திருக்குர்ஆனை ஓதுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். நேரத்தை நாம் ஒதுக்கி நாம் திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறதே இரும்பிலே பட்டுவிட்டால் துருப்பிடிக்கும். அதுபோல மனிதர்களுடைய உள்ளங்கள் பாவத்தின் காரணமாக துருப்பிடிக்கிறது. இன்ன ஹாதிஹில் குலூப தஸ்தஉ, உள்ளங்கள் எல்லாம் துருப்பிடிக்கிறது. கமா யஸ்தஉல் ஹதீது இதா அசாபஹுல் மா, இரும்பில் தண்ணீர் பட்டுவிட்டால் எப்படி துருப்பிடிக்கிறதோ அதுபோல உள்ளங்களும் துருப்பிடிக்கிறது. சஹாபாக்கள் கேட்டாங்க, உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த துருவை நீக்குவதற்கு ஏதாவது வழி சொல்லித்தாருங்கள் என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு வழிமுறையை சொன்னார்கள். நீங்கள் மௌத்தை அதிகம் நினைவு கூறுங்கள், கஸ்ரத்து திக்ரில் மௌத்தி, மௌத்தை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள். வ திலாவத்தில் குர்ஆன், இன்னும் குர்ஆனை ஓதுவதுதான் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிற துருவை நீக்க வேண்டும் என்று சொன்னால் மௌத்தை அதிகம் நினைக்க வேண்டும், திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இந்த ரெண்டு தான் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிற துருவை நீக்குவதற்கு தீர்வாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தது.
நாம் எல்லாம் சொர்க்கத்தை ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் அதை அடைவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கம் சில நபரை பிரியப்படுகிறது. இந்த நபர் என்னிடத்தில் வர வேண்டும் என்று சொர்க்கம் ஆசைப்படுகிறது. அப்படி நான்கு நபர்களை ஆசைப்படுவதாக நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதிலே ஒரு நபர் திருக்குர்ஆனை ஓதுபவர். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆனை குறைந்தபட்சம் நம்மால் முடிந்த அளவிற்கு ஓதிக்கொள்ள வேண்டும். குர்ஆனை ஒவ்வொரு நாளும் பகலிலும் ஓத வேண்டும், இரவிலேயும் ஓத வேண்டும். எந்த விதமான சடைவும் ஏற்படாது. திருக்குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதுவதின் மூலமாக ஒரு புத்தகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த புத்தகத்தை ஒரு தடவை படிக்கலாம், ரெண்டு தடவை படிக்கலாம், மூன்றாம் தடவை படிக்கும்போது இதெல்லாம் படித்த செய்திகள் தானே என்று ஒரு சடைவு ஏற்படும், ஒரு சலிப்பு ஏற்படும். ஆனால் திருக்குர்ஆனை ஓதுகிற போது நீங்கள் எத்துணை முறை ஓதினாலும் சலிப்பு ஏற்படாது, மென்மேலும் ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஏதாவது பயனுள்ள செய்தியை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயத்தை சொல்லித் தராங்க. நான்கு விஷயங்களுக்கு தீர்வாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லித் தருகிறேன். நாம் எல்லாம் அத்துணை பேரும் இந்த நான்கு விஷயங்களை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரையச்சம் உள்ளவராக நீ வாழ வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் யா ரசூலல்லாஹ். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு பதில் சொல்றாங்க, இரையச்சம் உள்ளவராக ஆக வேண்டுமா? ஷஹீதுடைய நன்மை உனக்கு ஷஹீதாம் ஆகாமலேயே உனக்கு கிடைக்க வேண்டுமா? அது எப்படிங்க ஷஹீத் ஆகாமலேயே ஷஹீதுடைய நன்மை கிடைப்பது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், மறுமை நாளில், நாளை கியாமத்து நாளில் ஒவ்வொரு நபரையும் விசாரிக்கிற போது அந்த விசாரணையிலிருந்து மிகவும் இலகுவான முறையில் வெற்றி பெற வேண்டுமா நீங்கள்? ஆம் என்று சொன்னாங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு. நாலாவதாக சொன்னாங்க, தீய வழியை விட்டுவிட்டு நேரான பாதையில் நீங்கள் நிலைத்திருக்க விரும்பினால் இந்த நான்கிற்கும் ஒரே தீர்வாக நீங்கள் திருக்குர்ஆனை அதிகம் ஓதுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி இது. நாம் திருக்குர்ஆனை ஓதினால் நாளை கியாமத்து நாளில் நம்முடைய விசாரணை இலகுவாக இருக்கும். நாம் நேரான பாதையில் நாம் நிலைத்திருப்போம், தவறான பாதைக்கு நாம் செல்ல மாட்டோம். அல்லாஹ் நம்மை திருக்குர்ஆனை ஓதுவதின் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். அது மட்டுமல்ல, ஷஹீதுடைய நன்மை கிடைக்கிறது, இரையச்சமுள்ளவர்களாக நம்மால் வாழ முடியும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது, யார் ஒருவர் திருக்குர்ஆனை ஓதுகிறாரோ வானவர்கள் அவரை குறித்து பேசிக்கொள்வார்கள். திக்ருல் லக ஃபிஸ் ஸமா, மலக்குமார்கள் அந்த இடத்திற்கு வந்து செல்வார்கள். நீங்கள் கடையில் ஓதினால், வாகனத்தில் ஓதினால், நீங்கள் வீடுகளில் ஓதினால், எந்த இடத்தில் நீங்கள் ஓதுகிறீர்களோ அந்த இடத்திற்கு வானவர்கள் வந்து செல்கிறார்கள். வானவர்கள்லாம் பேசிக்கொள்வார்களா, இவர் குர்ஆன் ஓதுகிறார் என்பதாக. வானவர்களை குறித்து வானவர்கள் அவரை குறித்து பேசிக்கொள்வார்கள். வநூருல் லக ஃபில் அர்ள், இந்த உலகத்தில் ஒளியாக அமைந்துவிடும். ஒரு நபர் இருட்டில் இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைத்து விட்டால் அவர் எப்படி அங்கு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தெளிவாக பார்த்து கொள்வாரோ, எதுவும் அவருக்கு தீங்கு ஏற்படாதோ, அதுபோல யார் ஒருவர் திருக்குர்ஆனை ஓதுகிறாரோ அது அவருக்கு ஒளியாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. துர்ரத்து நாசிஹி என்கிற கிதாபில் பதிவாகி இருக்கிறது, யார் ஒருவர் குர்ஆனை அதிகம் ஓதுகிறாரோ அதிகம் ஓதுகிறாரோ குர்ஆன் அதிகம் ஓதிக்கிட்டே இருந்தோம்னா குர்ஆன் படி நாம் என்ன செய்வோம், நாமாகவே அமல் செய்ய ஆரம்பித்து விடுவோம். குர்ஆன் எதை ஹலாலாக இருக்குதோ அதை மட்டும்தான் ஹலாலாக்குவோம். குர்ஆன் எதை சொல்லுகிறதோ நாம் அதை மட்டும்தான் பின்பற்றுவோம். குர்ஆனுடைய வாழ்க்கையை நாம் வாழ ஆரம்பித்து விடுவோம். இப்படி குர்ஆனை யார் ஓதுகிறார்களோ, குர்ஆன் படி அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாளை கியாமத்து நாளில் தனி மரியாதை. விசாரணைக்காக வேண்டி எல்லா நபரும் இருப்பாங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவான், குர்ஆன் அதிகம் ஓதியவர்களை கூட்டுவாங்கம்மா. எப்படி பட்டமளிப்பு விழாக்களில் ஹாஃபில் பட்டம், ஆலிம் பட்டம் ஓத பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள் கண்ணியமாக அழைத்து வரப்படுகிறார்களோ, அது மாதிரி குர்ஆனை இந்த உலகில் அதிகம் ஓதியவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து கொண்டு வருவார்கள். எங்கு? விசாரணை மன்றத்திற்கு. அத்துணை நபரும் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் விசாரணைக்காக வேண்டி அழைத்து வரப்படுவார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அறிமுகப்படுத்துகிறார், இவர்கள் என்னுடைய குடும்பத்தினர்கள். குர்ஆன் ஓதியதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பை பாருங்கள். குர்ஆன் படி குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்தவர்கள். அல்லாஹ் சொல்வானா, உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ, உங்களுக்கு யாரெல்லாம் அறிமுகமோ அவர்களை அத்துணை பேரையும் நீங்கள் சோனத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். இது எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நாம் குர்ஆன் ஓதுவதின் மூலமாக நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். எனவே நாம் திருக்குர்ஆனை நாம் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நம்மால் எந்த அளவு முடியுமோ காலையிலும் மாலையிலும் நாம் திருக்குர்ஆனை ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இபாதத்திலேயே மிகச்சிறந்த இபாதத் அஃதலுல் இபாதத்தி கிராஅத்துல் குர்ஆன். பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது.
இபாதத்திலேயே மிகச்சிறந்த இபாதத்து குர்ஆன் ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு கேட்டாங்க, குர்ஆனை ஹத்தம் செய்வது அது எப்படி ஓதுறதுன்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ராஇல் குர்ஆன ஃபீ ஷஹ்ரி, ஒரு மாதத்திற்கு ஒரு ஹத்தம் ஓது அப்படின்னா. யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, என்னால் அதிகமாக ஓத முடியும், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி சொல்லுங்கன்னாங்க. இக்ரா இல் குர்ஆன ஃபீ இஷ்ரீன், இருபது நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுன்னாங்க. அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சக்தி இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க. பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு குர்ஆன் ஓதுங்க. இல்லையா ரசூலுல்லாஹ், இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க. பத்து நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுங்க. இல்லை, என்னால் இன்னமும் ஓத முடியும், அதிகமாக ஓத முடியும், எனக்கு நேரம் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாரத்திற்கு ஒரு குர்ஆனை ஓதி முடியுங்கள், இதுக்கு கம்மியாக முடிக்காதீங்கன்னா. சஹாபாக்கள் ஏற்படுத்தி கொடுத்தது இது, வாரத்திற்கு ஒரு குர்ஆன். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாரத்திற்கு ஒரு குர்ஆனை ஓதுவார்கள். இது சஹாபாக்கள் ஏற்படுத்திய வழிமுறை. இது சஹாபாக்கள் வெள்ளிக்கிழமை குர்ஆன் ஆரம்பிப்பாங்க. வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சோம்னா வியாழக்கிழமையோடு முழு குர்ஆனை ஹத்தம் செய்து விடுவார்கள். கணக்கு இருக்கு. குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் மன்சில் கீழே போட்டிருக்கோம், அந்த பக்கங்கள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே போட்டிருக்கோம் மன்சில் ஒன்று, மன்சில் ரெண்டு, மூணு, நாலு அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த பிரகாரம் குர்ஆனை வாரத்திற்கு ஒரு குர்ஆன் ஓத வேண்டும் ஓதினார்கள் சஹாபாக்கள். அது மட்டுமல்ல, குர்ஆனை ஓதுகிற போது அழகாக ஓத வேண்டும். அல்லாஹ் அழகாக ஓதுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அது மென்மேலும் நமக்கு அழகை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன செய்கிறோம், எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா என்ன செய்கிறாங்க, அழகான ட்ரெஸ்ஸு போட்டு விட்டு அதற்கு தகுந்த மேக்கப் என்ன செய்வாங்க, எல்லாம் என்ன செய்வாங்க, பவுட்ரு போட்டு என்ன செய்வாங்க, மேக்கப் போட்டு என்ன செய்வாங்க, இன்னும் கொஞ்சம் அந்த குழந்தை பார்க்கறதுக்கு அழகாக தெரியும் சின்ன பிள்ளைகள். அதுபோல குர்ஆன் ஓதுகிற போது குர்ஆன் ஓதுவதே ஒரு அழகுதான், அதை ராகமாக ஓதுவது மென்மேலும் அழகை அதிகரிக்கும் என்பதாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜய்யினுல் குர்ஆன பி அஸ்வாதிக்கும், குர்ஆனை நீங்கள் அழகாக ஓதுங்கள். ஃபைன்ன சௌத்தல் ஹசன யஸீதுல் குர்ஆன ஹசனா, குர்ஆனை மென்மேலும் அழகாக காட்டும். நீங்கள் குர்ஆனை ஓதும்போது அது மென்மேலும் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யும், அது அழகாக காட்டி தரும். தான் குர்ஆன் ஓத தெரியல, இப்ப என்ன செய்யறதுங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் வழிமுறை சொல்லி கொடுத்திருக்கிறார். நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்காத துறையே கிடையாது. எல்லா துறையிலேயும் எல்லா விஷயத்திற்கும் தீர்வை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். குர்ஆன் உங்களுக்கு ஓத தெரியலையா, உங்களுடைய பேர பிள்ளைகள், மகன்கள், யாருக்கு உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கு ஓத தெரியுமோ அவரை அழைத்து உட்கார வைத்து அவரை ஓதச் சொல்லி கேளுங்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ரொம்ப அழகா ஓதுவாங்க குர்ஆன். அவங்கள கூப்பிட்டு நீங்க குர்ஆன் ஓதுங்கன்னா, யா ரசூலல்லாஹ் குர்ஆன் உங்களுக்கு தான் இறங்கி இருக்குது, நான் ஓதணுமா? ஆமா, நீங்க ஓதி காட்டுங்க, நான் கேட்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு குர்ஆன் ஓத துவங்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செவிதாழ்த்தி கேட்டாங்க. எந்த பேச்சும் பேசாம, எந்த வேலைகளும் செய்யாமல் குர்ஆனை ஓதுவதை போல செவிதாழ்த்தி குர்ஆனை கேட்டார்கள். ஓதத் தெரியலையா உங்களுக்கு? யாருக்கு உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கு ஓதத் தெரியுமோ அவரை உட்கார வைத்து ஓத வையுங்கள். ரமலானில் குறைந்தபட்சம் ஒரு ஹத்தம், கூடுதலாக நீங்கள் என்ன செய்யணும்? ஹத்தத்தை அதிகமாக்க வேண்டும். நான் மூன்று ஹத்தம் முடிப்பேன் இந்த ரமலானில், ஐந்து ஹத்தம் முடிப்பேன், பத்து ஹத்தம் முடிப்பேன். வாட்ஸ்அப்பில் கூட வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பக்கங்கள் ஓதினால் நீங்கள் எத்தனை குர்ஆனை ஓதி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு நல்ல செய்தி பரவி கொண்டு இருக்கிறாங்க, அனுப்புகிறாங்க. நீங்கள் அஞ்சு ஹத்தம் முடிக்கணுமா அப்படின்னா எப்படி ஓதணும்? குர்ஆனை ஓதணும், எத்தனை பக்கம் ஓத வேண்டும், ஒவ்வொரு வக்திற்கும் எத்தனை பக்கம் ஓத வேண்டும், அழகா போட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், மன் கரஅ ஹர்ஃபம் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹஸனத்துன். யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை. வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலியா, ஒன்றுக்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்தாக அல்லாஹ் ஆக்கி தருவான். இப்பொழுது நாம் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த ரமதான் அல்லாத காலத்தில் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் ஒன்றுக்கு ஒரு பத்து நன்மை கிடைக்கும். நம்முடைய இஹ்லாஸை பொறுத்து, நம்முடைய மன தூய்மையை பொறுத்து அல்லாஹு தஆலா அதிகமாக்கி தருவான். ரமலானுடைய காலத்தில் ஒன்றுக்கு எழுபது நன்மை. ஒரு ஃபர்லான தொழுகை இப்பொழுது தொழுதோம்னா ஒரு தொழுகை தொழுத நன்மை தான் கிடைக்கும். ரமலானில் ஒன்றுக்கு எழுபது, ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லை நிறைவேற்ற நன்மை கிடைக்கும். ஒரு நஃபிலை நிறைவேற்றினால், ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால் ஒரு ஃபர்லை நிறைவேற்ற நன்மை கிடைக்கும். காபத்துல்லால போய் நீங்க அமல் செய்யற மாதிரி, காபத்துல்லால அமல் செஞ்சா இன்னும் அமல் கூட. காபத்துல்லால ஒருத்தர் போய் ஒரு சுபஹானல்லா சொல்றாரு, ஒரு சூறாவை ஓதுகிறார் என்று வைத்துக் கொண்டால் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு லட்சம் நன்மை, ஒவ்வொரு எழுத்திற்கும். அதுபோல ரமலானில் வந்து குர்ஆனை ஒருவர் ஓதுகிறார் என்று சொன்னால், ஒருவர் நல்ல அமல் செய்கிறார் என்று சொன்னால், தஸ்பீஹ் செய்கிறார் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஏனென்று சொன்னால் ரமலானில் அல்லாஹ் ஒன்றுக்கு எழுபதாக அல்லாஹ் தரப்போறான். எனவே இந்த நமக்கு திருக்குர்ஆன் நாம் ஓத வேண்டும், அவசியம் ஓத வேண்டும். ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒன்றுக்கு எழுபதுக்கு நன்மை.
எனவே நாம் இந்த ரமதானில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சென்ற வருடங்களைப் போல நாம் வீணாக கழித்து விடாமல் இந்த ரமதானில் நாம் அதிகம் குர்ஆனை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கன்சுல் உம்மால் என்கிற ஹதீஸ் கிதாபில் பதிவாகி இருக்கிறது, தொழுகையில் ஒருத்தர் குர்ஆன் ஓதுகிறார், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அப்படி ஓதி தொழுகையில் ஒருத்தர் ஓதுனார்னா ஒரு எழுத்திற்கு நூறு நன்மை. மன் கரஅல் குர்ஆன ஃபீ ஸலாத்தின் காயிமன், தொழுகையிலே நின்ற நிலையில் ஒருத்தர் குர்ஆனை ஓதுகிறார். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி துணை சூரா ஓதுவார்கள்ல, ஒவ்வொரு எழுத்திற்கும் கானலஹு பிகுல்லி ஹர்ஃபின் மிஅத்து ஹசனா, ஒவ்வொரு எழுத்திற்கும் நூறு நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒருத்தர் உட்கார்ந்து தொழுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வமன் கரஅ காயிதன் கானலஹு பிகுல்லி ஹர்ஃபின் ஹம்சூன ஹசனா, உட்கார்ந்து தொழுபவருக்கு குர்ஆனை ஓதினால் ஐம்பது நன்மை கிடைக்கும். தொழுகையில ஒவ்வொரு எழுத்திற்கும் பகரமாக ஐம்பது நன்மை. ஒருவர் ஒழு செய்து ஓதுகிறார் என்று சொன்னால், மன் கரஅ அலா வுதுஇன் கான லஹு பிகுல்லி ஹர்ஃபின் ஹம்சின் வ இஷ்ரூன, இருபத்தி ஐந்து நன்மை ஒவ்வொரு எழுத்திற்கு பகரமாக, ஒவ்வொரு எழுத்திற்கு பகரமாக இருபத்தி ஐந்து நன்மை. ஒது இல்லாமல் ஓதினால் பத்து நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யார் ஒருவர் குர்ஆனை கேட்கிறாரோ, அடுத்தவர் ஓதி ஒரு கேட்கிறாரு, அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே குர்ஆனை தொழுகையில் ரமலானுடைய காலத்தில் தராவியுடைய தொழுகை இருக்கிறது, நீங்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும். முழுமையாக. ஏனென்று சொன்னால் தொழுகையில குர்ஆன் ஓதி அதை கேட்கறது என்பது நூறு நன்மை, நூறு நன்மை. நாளை கியாமத்து நாளில் யாராவது ஒருத்தர் ஒரு நன்மை தந்தா க வெற்றி பெற்று விடுவார், அந்த நிலைமையில் இருப்பாங்களாம். அத்தாட்ட போவாங்க, அத்தா என்ன செய்வார்? விரண்டு ஓடுவார். மனைவி இடத்தில் ஓடுவார், மனைவி என்ன செய்வாங்க? நன்மை தராம ஓடுவாங்க. சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து, நண்பன் இன்னொரு நண்பனை பார்த்து விரண்டு ஓடுவாங்க. யாரும் ஒருத்தரும் ஒரு நன்மை கூட தரமாட்டார். ஒரு நன்மையினுடைய மதிப்பு எப்பொழுது தெரியும்? கியாமத்து நாளில் தான் தெரியும், விசாரணைக்கும் போதும் தெரியும். ஒரு எழுத்திற்கு நூறு நன்மை என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? இதை அசால்ட்டாக நீங்கள் கருதி விடாதீர்கள், பொடுபோக்காக கருதாதீர்கள். ரமலானிலே நாம் ஒவ்வொரு ஓதுகிற தொழுகையிலே, இம தராவி தொழுகையிலே ஓதுகிற போது, அதை செவிதாழ்த்தி கேட்கிற போது அல்லாஹ் ஏராளமான நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். முடிந்த வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கணும். நம்முடைய நேரங்களில் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்னவென்று சொன்னால், குர்ஆனை ஓதிக்கிட்டே இருந்தார்னா அவர் நாளை மலக்குமார்களோடு இருப்பார்.
திக்கி திக்கி ஓதுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் குர்ஆனை சரளமாக ஓத தெரியவில்லை, அவருக்கு இரண்டு நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த பாக்கியம் இன்னொன்று சொல்லட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கார், டெய்லி ஓதுறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் என்ன செய்யல, அவர் தன்னுடைய தேவையை கூட அல்லாட்ட கேட்கல. தன்னுடைய தேவையை கூட துஆ செஞ்சு நம்ம கேட்கிறோம் அல்லவா, யா அல்லாஹ் எனக்கு இந்த காரியம் வேணும், எனக்கு இதில் அருள் ஆரோக்கியத்தை கொடு, கடனை நீக்கு, நாம் நம்முடைய தேவைகளை நாம் கேட்கிறோம் அல்லவா. அதுபோல ஒருத்தர் எந்த தேவையும் கேட்கல, துஆவே செய்யல, குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கேட்பதை விடவும் கேட்காமல் யார் ஒருவர் ஓதிக்கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு நான் அதிகம் கொடுப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். அல்லாஹு தஆலா அவருக்கு அதிகமாக கொடுப்பானா. குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறனால அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவருக்கு ஏராளமான பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுப்பான். குர்ஆனை ஓதுவதின் மூலமாக அவருக்கு வயோதிகம் ஏற்படாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுங்களா? நாளை கியாமத்து நாளில் பரிந்துரை செய்யும். இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஸஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. குர்ஆன் ஓதியவருக்கு அது பரிந்துரை செய்யும். இப்பொழுது அதனுடைய மகத்துவம் தெரிய மாட்டேன். பரிந்துரை செய்யும்னா நம்ம என்ன சொல்றோம், அசால்ட்டாக என்ன செஞ்சுக்கிறோம், நாம் எடுத்துக்கொள்கிறோம். கபரில் கொண்டு போய் வைக்கிற போது, நாளை கியாமத்து நாளில் கொண்டு வந்து நாம் நிறுத்துகிற போது தான் குர்ஆனுடைய மதிப்பு நமக்கு தெரியும். குர்ஆன் யார் ஒருவர் சூரா தபாரக் அல்லதியை ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாரோ அந்த அந்த சூரா அதாபு நெருங்கி விடாமல் பாதுகாக்கும் என்று சொல்கிற ஹதீஸில் வருகிறது. குர்ஆன் யார் ஒவ்வொரு நாளும் சூரா தபாரக் அல்லதியை ஓதுகிறாரோ அவருக்கு கபருடைய அதாபு இருக்காது. நாம் பல தடவை நாம் பேசியிருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். ஆனால் நாம் ஓதுகிறோமா? நாம் ஓதுவ வேண்டும். இவ்வளவு நாள் நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி கழிந்ததோ, இனிமேலாவது இனி வரக்கூடிய ரமதானை நாம் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். குர்ஆனை நாம் ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, குர்ஆன் முப்பது ஜுசு, இதை மூன்றில் ஒரு பகுதியை ஒரே நாளில் ஓத முடியுமான்னு கேட்டாங்க. ஐ அஜீசு அஹதுக்கும் ஐ யக்ரஅ சுலுசல் குர்ஆன், முப்பது ஜுசுல பத்து ஜுசு யாராவது ஓத முடியுமா ஒரே நாளில், ஒரே இரவுல? ஹாஃபிதுகள் ஓதுவாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லுதா எப்படி ஒவ்வொரு நாளும் எப்படி ஓத முடியும், ரொம்ப சிரமமாச்சே, ஓத முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் ஹுவல்லாஹ் சூராவை யார் மூன்று முறை ஓதுகிறாரோ குர்ஆனை மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கும் தான்.
நைட் நாம் படுக்கும்போது குல் ஹுவல்லாஹ் சூரா மூன்று முறை நாம் ஓதி படுத்தோம்னா திருக்குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் எப்படி சலுகையை தரான் பாருங்க. இந்த சலுகைகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாசீன் ஓதினால் யார் ஒருவர் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக யாசீன் ஓதுகிறாரோ அவருடைய அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்படும். ரிசுக்கு வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்கள். கபருடைய அதாபிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சூரா தபாரக்கல்லதி ஓதுங்கள். எல்லா வகையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நாம் குர்ஆனை இந்த ரமலானில் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானில் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனை இறக்கினான். எனவே நாம் அதிகமாக மற்ற காலங்களை வீணாக கழிப்பதை போன்று ரமலானுடைய காலத்தை நாம் வீணாக கழித்து விடக்கூடாது. ரமலானில் நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதி ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியாராக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.